முன்னாள் முதலமைச்சரும் மதிமுக பொதுச் செயலாளராகவும் இருந்த ஜெயலலிதா மறைவை தொடர்ந்து அதிமுகவில் பலவித உட்கட்சி மோதல்கள் அதிகரித்துள்ளது. நீயா நானா என்ற போட்டியில் மூத்த தலைவர்கள் தனித்தனியாக பிரிந்து சென்றுள்ளனர். இதனால் வாக்குகள் பிரிந்து கடந்த 8 வருடமாக அதிமுகவிற்கு தொடர் தோல்விகளை கிடைத்து வருகிறது. அந்த வகையில் தமிழகத்தில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்த போதிலும் தேர்தலில் வெற்றிகள் கிடைக்கவில்லை. இதனால் பாஜக கூட்டணியில் இருந்து அதிமுக விலகியது. இந்த நிலையில் அதிமுக ஓட்டுகளை கவர பாஜக திட்டம் தீட்டி வருகிறது. அதன்படி அதிமுக நிறுவனரான எம் ஜி ஆர் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தொடர்ந்து புகழ்ந்து வருகிறார். அந்த வகையில் எம் ஜி ஆர் நினைவு நாளையொட்டி பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்திய அரசியல் வரலாற்றில் தவிர்க்க இயலாத பெயர்களில் அமரர் எம் ஜி ஆர் அவர்களின் பெயர் முக்கியமானது. 3 முறை தமிழக முதலமைச்சர் பொறுப்பில் இருந்தும் தான் தனது குடும்பம் என்று எண்ணாமல் தமிழக மக்களுக்காக உழைத்தவர். பெருந்தலைவர் காமராஜரை போலவே நேர்மையும் நுண்ணறிவும் கொண்ட தலைவராக விளங்கியவர் அமரர் எம் ஜி ஆர் அவர்கள். எப்படி தமது திரைப்படங்களில் விவசாயியாக, மாடு மேய்ப்பவராக, ரிக்ஷாக்காரராக, குதிரை வண்டி இழுப்பவராக, மீனவராக என மொத்தத்தில் ஒரு சாமானிய மனிதராக எளிய மக்களின் உரிமைகளுக்காக போராடி அவர்களை ஒருங்கிணைத்து அவர்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும் லட்சியவாதியாக அமரர் எம் ஜி ஆர் இருந்தாரோ, பின் நாட்களில் அதிகாரத்திற்கு வந்ததும் சமூகத்தில் பின்தங்கிய மக்களின் முன்னேற்றத்திற்காகவே தமது செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டார். ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் மருத்துவமனைகள் பலவற்றை நிறுவி சுகாதாரத்தில் கவனம் செலுத்தியது பொது சுகாதார உட்கட்டமைப்பை மேம்படுத்துகிறது. பல்வேறு தொழில்கள் மற்றும் தொழில் பயிற்சி திட்டங்கள் உட்பட சுய வேலை வாய்ப்பு திட்டங்கள் மூலம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கியதும், கிராமப்புறங்களில் புதிய பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளை நிறுவி கல்வி உட்கட்டமைப்பை மேம்படுத்தியது. முதியோர் மற்றும் கணவரை இழந்த பெண்களுக்கு ஓய்வூதியம், மாற்றுத்திறனாளிகளுக்கான திட்டங்கள் என ஒட்டுமொத்த சமூகத்தையும் மேம்படுத்தும் தொலைநோக்கு திட்டங்களை செயல்படுத்தியவர். டாக்டர் எம் ஜி ஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் சமூக நலன், கல்வி மற்றும் சுகாதாரம் ஆகியவற்றில் தமிழகம் அர்ப்பணிப்புடன் இருந்தது. அவரது நலத்திட்டங்களும் தொடர் முயற்சிகளும் தமிழகத்தின் சமூக பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களின் வாழ்க்கை நிலைமைகளை மேம்படுத்துவதில் முக்கிய பங்காற்றியது. தலை சிறந்த தேசியவாதியான டாக்டர் எம் ஜி ஆர் அவர்கள் மீது நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர Modi அவர்களுக்கு மிகுந்த மரியாதை இருக்கிறது. அதனை வெளிப்படுத்த அவர் தயங்கியது இல்லை. டாக்டர் எம் ஜி ஆர் அவர்களுக்கும் நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர Modi அவர்களுக்கும் இடையே பல ஒற்றுமைகளும் இருக்கின்றன. இருவருமே மிகவும் எளிய குடும்ப பின்னணியில் பிறந்து தங்கள் நேர்மையாலும் கடின உழைப்பாலும் பொதுமக்கள் மீது கொண்ட அன்பாலும் உயர் பதவிகளுக்கு சென்றவர்கள். தாங்கள் பட்ட துயரங்கள் வருங்கால சந்ததியினருக்கும் வரக்கூடாது என்பதற்காக தங்கள் அதிகாரத்தை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தியவர்கள்.
அமரர் எம்.ஜி.ஆர். அவர்கள் தமிழகத்தில் உள்ள சமூக மற்றும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களின் முன்னேற்றத்திற்காக உழைத்தார். நமது பிரதமர் Modi அவர்கள் நாடு முழுவதும் உள்ள பின்தங்கிய மக்களின் முன்னேற்றத்திற்காக பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். டாக்டர் எம்.ஜி.ஆர். அவர்களது உயரிய எண்ணங்கள் அனைத்தையும் இன்று நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர Modi அவர்கள் செயல்படுத்தி வருகிறார் என்பது பெருமைக்குரியது. புகழ்பெற்ற சில தலைவர்களின் வாழ்க்கை எந்த மறைமுக சூத்திரத்தையும் கொண்டிருப்பதில்லை. பொதுமக்களின் மீது கொண்ட அன்பு, சமூகத்தின் மீது கொண்ட அக்கறை என்ற ஒரே கலவைதான். அந்த வகையில் ஆயிரத்தில் ஒருவரான எம்.ஜி.ஆர். அவர்களின் வாழ்க்கை ஒரு சகாப்தம் என அண்ணாமலை தெரிவித்துள்ளார். அதேபோல் ஆண்டுக்கு 1 லட்சம் கோடி கடன் வாங்கிக் கொண்டிருக்கும் திமுக அரசுக்கு கல்வித்துறை இணைப்பு கட்டணமான ரூபாய் 1.50 கோடியை கட்டுவதற்கு கூட முடியவில்லையா என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். இது குறித்து அவர் தனது எக்ஸ் தளத்தில் தமிழக பள்ளி கல்வித்துறையிடமிருந்து BSNL நிறுவனத்திற்கான கட்டண பாக்கியை உடனே கட்டவில்லை என்றால் இணைய இணைப்பு துண்டிக்கப்படும் என்று கடிதம் வந்திருப்பதாக இன்றைய நாளிதழ்கள் அனைத்திலும் செய்தி வெளிவந்துள்ளது. ஆனால் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் புதிய கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆட்சிக்கு வந்ததிலிருந்து வெறும் பொய்களை மட்டுமே சொல்லி மக்களை ஏமாற்றி வரும் திமுக அரசு எப்படி நம்ப முடியும்? கடந்த 3 ஆண்டுகளில் பள்ளி கல்விக்கான மத்திய அரசின் சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் தமிழகத்துக்கு வழங்கப்பட்ட நிதி ரூபாய் 5858.32 கோடி. சமக்ர சிக்ஷா திட்டத்தின் அனைத்து அம்சங்களையும் நடைமுறைப்படுத்துவோம் என்று கடிதம் அளித்துவிட்டு பல திட்டங்களை இன்னும் நடைமுறைப்படுத்தாமல் இருக்கிறது திமுக அரசு. ஆண்டுக்கு 1 லட்சம் கோடி கடன் வாங்கிக் கொண்டிருக்கும் திமுக அரசுக்கு கல்வித்துறை இணைய இணைப்பு கட்டணமான ரூபாய் 1.50 கோடியை கட்டுவதற்கு கூட முடியவில்லையா என கேள்வி எழுப்பியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.